தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இது சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அவரது பூர்வீகம். அந்த எடப்பாடி தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார் பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வருகிற சட்டசபை தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு தொகுதி கொங்கு மண்டலத்தில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். கவுண்டர் சமுதாயத்து வாக்குகளை மையமாக வைத்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவை பலப்படுத்த கொங்கு மண்டலத்திலும் அவர் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவரை நிறுத்த நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் அல்ல, செங்கோட்டையன். கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிட்டால் அவரை தோற்கடிக்க தமிழக வெற்றி கழக வேட்பாளராக செங்கோட்டையனை நிறுத்த நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். செங்கோட்டையனும் களமிறங்க தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் போட்டியிடுகிறார். கொங்கு மண்டலத்தில் அவர் போட்டியிடும் பொழுது அவரை எதிர்த்து தமிழக வெற்றி கழக வேட்பாளராக செங்கோட்டையன் களமிறங்குகிறார். யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.